புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அருள்மிகு காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சாமி திருக்கோவில் திருக்கல்யாணம் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மலை வெண்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவில் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை 8 மணி அளவில் நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் இருந்து பக்தர்கள் வரிசை எடுத்துக்கொண்டு காசி விஸ்வநாதர் சாமி திருக்கோவில் வந்தடைந்தனர். 9 மணி அளவில் அருள்மிகு காசி விசாலாட்சி மற்றும் காசி விஸ்வநாதர் திருக்கல்யாணம் பக்தர்கள் மத்தியில் மேளதாளங்கள் முழங்க நமச்சிவாயா நமச்சிவாயா என்ற பக்தி கோஷத்தோடு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை 5 மணி அளவில் அருள்மிகு காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாத சுவாமி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.